எல்லாருக்கும் வணக்கம் நேற்று வந்து ஃபிப்சி ஃபிலிம் எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் ஆஃப் சவுத் இந்தியா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க திடீர்னு ஒரு லெட்டர் பத்திரிகை செய்தி அமைச்சிருக்காங்க பத்திரிகையாளருக்கு ஒரு ரெண்டு பக்கம் அதாவது தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் சார்பாக வந்து இது நாங்கள் இருபத்தி மூணு சங்கங்களை உள்ளடக்கின விஷயம் இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தாயிரம் பேர் உறுப்பினராக இருக்காங்க இப்போ வந்து தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பை உருவாக்க முயல்கிறார்கள் அதை வந்து இந்த கொடுமைக்கு எதிராக நாங்கள் பதினாலு அஞ்சு அன்னைக்கு ஒரு அடையாள வேலை நிறுத்தம் பண்ணுறோம் அதை வந்து அன்றைக்கி தமிழ்நாட்டில் திரைப்படம் தொலைக்காட்சி தொடர் வலைத்தொடர் விளம்பரம் இதுபோன்ற விஷயத்துலேயும் சம்மேள உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வேலை செய்ய மாட்டார்கள் ஏன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக தொழில் செய்கிறோம் எங்கள் வாழ்க்கையை அழிக்கின்ற முயற்சியாக இதை நாங்கள் பார்க்குறோம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய மன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இது நான் தமிழக அரசின் பார்வைக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அமைச்சர்கள் கூட அந்த விழாவில் கலந்து கொள்ளுறதா கேள்விப்பட்டிருக்கோம் அது வந்து எங்கள் தொழிலாளருக்கு எதிராக அமையும் அப்படின்னு பெப்சி சார்பில் இது குறித்து தங்களுக்குன்னா யாருக்கும் தெரில அதாவது பத்திரிகையாளருக்கு தான் எதிர்க்காங்க போல இருக்குது உங்கள் இது வந்து நாங்கள் அந்த இது அந்த ஊர்வலம் பேரணி போகிறோம் அது ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்தில் பதினாலாம் தேதி நடக்கும் இதில் வந்து அவங்களுக்கு எழுதின கடிதத்தில் என்ன எதிர்க்காருன்னா நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தாருடன் வந்து கலந்துக்காங்க அதாவது குழந்தைகள் பெண்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும் இப்போது ஒரு ஆஃபீஸில் பிரச்சனைன்னா ஆஃபீஸில் இருக்கிறவங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க குட்டியோடு எதுக்கு வந்து ஸ்ட்ரைக் பண்ணணும் தவறு வந்து ஃபிஃப்சி ஒரு ஐம்பது வருஷமாக இருக்குது இப்போ இங்கேயே இருக்க இங்கே அன்பு செடி என்ன ஒருத்தர் வச்சுருக்காரு ஒரு ச ஒரு அமைப்பு வச்சுருக்காரு இன்னொருத்தர் ஒரு அமைப்பு வச்சுருக்காரு எல்லா அமைப்பும் இருக்குது சின்ன சின்ன இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு கூட ஒரு படம் எடுக்க முடியும் பத்து கோடி ரூபாய்க்கு எடுக்க முடியும் நூறு கோடி ரூபாய்க்கு எடுக்க முடியும் இவர்கள் ஃபெஃப்சி சமீபத்தில் என்ன பண்ணாங்க எல்லாேருக்கும் வேலை செஞ்சுருந்தவங்க திடீர்னு போய் அந்த ஒரு பெரிய பட தயாரிப்பாளர்கள் அதாவது நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தோடு உங்களோட தான் நான் ஒப்பந்தம் செய்கிறேன்னு ஒப்பந்தம் போட்டாங்க எப்போது வருஷத்துக்கு இரநூறு படம் தயாரிக்கிற தயாரிப்பாளரோட ஒப்பந்தம் போட தயாராக இல்லைன்ட்டு அவங்கக்கிட்ட போய் போட்டாங்களோ அப்புறம் நாங்கள் என்ன செஞ்சால் அவங்களுக்கு என்ன இது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் பெப்சி தவறு அவங்க தொழிலாளர்களை காப்பாற்றணும்னா வேலை வாங்கி கொடுக்கணும் வேலை நிறுத்தம் செய்கிறேன் அடையாள வேலையை நிறுத்தம் எல்லாரும் ராஜரத்ன ஸ்டேடியம் பக்கத்துக்கு வந்துருங்க போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டாங்களா குழந்தைங்களையும் தாய்மார்கள் எல்லாரையும் அங்கே கூட்டிகிட்டு வந்து நாளைக்கு அவங்களே ஒரு கலாட்டா பண்ணி பவுன்ஸ்வரை வச்சோ இல்லை அவங்கள அவங்களுடைய ஆட்களையே வச்சு ஏதோ ஒரு கலாட்டா பண்ணி அசம்பாவிதத்தை ஏற்படுத்தி இது வந்து எங்களுக்கு எதிராக ஆரம்பிப்பட்டு சங்கத்திலிருந்து தான் பண்ணினாங்க பாருங்க அடிபட்டுச்சு ரத்தம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல ஏன்னா எல்லாமே பண்ணுவாங்க அது வந்து போலீஸ் பர்மிஷன் கொடுக்கதா இல்லையான்னு பார்க்கணும் இப்படிப்பட்ட ஒரு கலாட்டா நடக்கும் இப்படி ஏதாவது அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆனால் அதுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது ஏனென்றால் நகருக்கு போகிறீங்க போத்தீஸ் கடை இருக்குது திடீர்னு பார்த்தாக்க எது இந்த பக்கம் பார்த்தா நல்லி இருக்குது அந்த பக்கம் பார்த்தா குமரன் இருக்குது இதுக்குன்னு அப்படிதான் பார்த்து நம்ம சரவணா ஸ்டோர் ஸ்டோர் பெரிய ஸ்டோர் அப்போது நீ ஆரம்பிக்க கூடாது நீ ஆரம்பிக்க கூடாது நான் மட்டும்தான் இருப்பேன் நல்லி நூறு வருஷமாக இருக்குது ஸோ நல்லி மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களா சொல்லலையே நீ ஒரே கரிகா கடைக்காரர்கிட்ட தான் போய் கரிகா வாங்குறீங்களா இல்லை ஒரே ஃபார்மசியில் தான் போய் மருந்து வாங்குறீங்களா வேறு மருந்து கடையில் போனால் அவங்க பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்கட்டு அங்கே போகலையா அவ்வளோதான் நீங்கள் ஆயிரத்து ஐநூறுரூவா ஒரு உங்கள் நீங்கள் சம்பளம் வாங்கினா எங்கிட்ட இருக்கிறாள் ஆயிரம் ரூபா வாங்குறேங்கிறாரு அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு போகிறாங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில் இது என்ன இது என்னென்னா இன்னொருத்தர் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அரசியலமைப்பு சட்டத்திலேயே இடம் பொழுது நீ வந்து செல்வமணி சொல்கிறாருன்னா அதை நம்பிக்கிட்டு வரத்துக்கு ஃபெப்சியில் இருக்கிற தொழிலாளர்கள்லாம் முட்டாள்கள் இல்லை அவர் ஏதோ ஊழல் பண்ணியிருக்காருன்னு அவர் மேலே ஏதோ குற்றச்சாட்டு இருக்குது பையனூரில் அந்த பொது இடத்துல ஆக்கிரமித்து அங்கே ஸ்டூடியோ கட்டி அதில் வர பணத்தெல்லாம் கணக்கில் காட்டாது மாதிரி மாதிரிலாம் ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க அப்படிப்பட்டவர்களுக்கு பதில் சொல்லி நான் உண்மையானவனும் சொல்லணும் பிப்சி தலைவராக இவர் வந்ததே தவறுன்னு சொல்கிறாங்க ஏன்னால் இருபத்தி மூணு கிராஃப்டில் இருக்கிற நிர்வாகிகளுக்குள்ள தான் ஒருத்தர் வரணும் இவர் டைரக்டர் யூனியனில் நிர்வாகியே கிடையாது அவர் அங்கே ஆலோசகர் அப்போ ஆலோசகர் எப்படி நிர்வாகியாக முடியும் தேர்தல்லாம் முன்னாடி இருபத்தொரு நாள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் சொல்லி பண்ணணும் அப்போ ஒரு ஆறு நாள் முன்னாடி திடீர்னு சொல்லி இவர் அது எப்படி சரியாக வரும் அதெல்லாம் யாரோ கேஸ் போட்டிருக்காங்க அது செல்வமணி பிரச்சனை ஆனால் தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு ஏன்னா இது இவங்கிறது வந்து தென்னிந்தியா ஃபிலிம் ஃபெடரேஷன் எம்ப்ளாயீஸ் ஆஃப் சவுத் இந்தியா இதை ஃபிஃப்த் சுருக்கி பேர் வச்சதே எம்பி சீனிவாசனும் எங்கள் அப்பா எஸ் வி வெங்கட்ராமனும் தான் அப்போ செல்வமணி பிறக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க அது வேறு விஷயம் நான் பிறந்துட்டேன் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால் முதல்ல ஒரு அதிகாரத்துக்கு வரும்பொழுது நாம் ரொம்ப ஓவர் ஸ்மார்ட்டாகவும் தான் ஒருவனே புத்திசாலின்னு நினைக்கிறதும் தவறான ஒரு விஷயம் அது செல்வமணிக்கு அது பெருசாக கை வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது ஆனால் பதினாறாம் தேதி இந்த ஊர்வலம் சட்ட விரோதமானது ஏனென்றால் எதுக்கு தப்புறம் இன்னும் கடை ஆரம்பிக்கிறாரு நாங்கள் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுவோன்னு சொன்னால் அதை போ போலீஸ் ஒத்துப்பாங்களா எப்படி ஒத்துப்பாங்க எதுக்காக தமிழ்நாட்டில் டிஜிபி இருக்கார் தமிழ்நாட்டில் எதுக்கு சென்னையில் கமிஷனர் போலீஸ் இருக்கார் அவங்க சரியும் சொல்லுவாங்களா தவிர வந்து நிஜமாகவே நாங்கள் அமைச்சர்களை தேதி கேட்டிருக்கோம் அது ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம் பதினாலாம் தேதி திட்டமிட்டபடி எந்த ஷூட்டிங் நடக்குதோ அந்த ஷூட்டிங்க்கு நாங்கள் இப்போ பதிவு பண்ண ஐயாயிரம் தொழிலாளர்களில் வந்து வேலை செய்வார்கள் குறைஞ்சபட்சம் ஒரு டப்பிங்காவது பதினாலாம் தேதி நடக்கும் அவ்வளோதான் இது வந்து செல்வமணி தன்னை கொஞ்சம் திருத்தி கொள்ள ஆசைப்பட வேண்டும் ஏன்னா நாம் சொல்கிறத எல்லோரும் கேட்கணும் கிடையாது யார் பேக்கெட்லேருந்து பணம் எடுத்து கொடுக்குறாங்களோ ப்ரொடியூசர் அவர்தான் பெரியவர் அவருக்கு அவர் கையிலேருந்து சம்பளம் வாங்குகிற தொழிலாளர்கள் நான் சொல்கிறபடி நீ நடந்துக்கன்னு சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது எங்கிட்ட பத்து ரூபா இருக்குதா அவ்வளோதான் நான் ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு வரேன் ஐம்பது ரூபா இருக்குதா ஆட்டோவில் போகிறேன் நூறுரூவா இருக்கா டாக்ஸியில் போகிறேன் அவ்வளோதான் என்கிட்ட பத்து லட்ச ரூபா இருக்கா ஒரு கார் சொந்தமாக வாங்கிட்டு போகிறேன் நான் எதில் போகணுன்னு சொல்கிறதுக்கு இன்னொருத்தருக்கா ரைட்ஸும் அருகதையும் கிடையாது அதை செல்வமணி முதல்ல புரிஞ்சு தொழிலாளர் சங்கம் ஆரம்பிச்சிங்க நீங்கள் வேலை செய்யறதுக்கு அவங்க யாராவது சம்பளம் கொடுக்கலாம் அதுக்கு தான் நீங்கள் உள்ளே வரணும் வேலை வாய்ப்பையே நீங்கள் கொடுக்க முடியாது எந்த தொழிற்சங்கமும் வேலை வாய்ப்பை கொடுக்காது வேலை வாய்ப்பு கிடைத்த பிறகு அந்த வேலைக்கு உண்டான சம்பளம் வேலை நேரம் இதெல்லாம் சரியாக இருக்கான் தான் பேசணும் இது கொஞ்சம் அளவு கடந்த அதிகாரத்தை தன் கையில் எடுத்துக்கிட்டு தான் பெரிய ஆளுன்னு செல்வமணியை நினச்சிக்கிற முயற்சி இப்போ இந்த நேரத்தில் தான் ஒரு கேள்வி எழுது இப்போ எஸ் சேகர் அவர்கள் வந்து ஒரு திரைத்துறையில் நீண்ட அனுபவம் பெற்றவர் இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த கூட்டமைப்பை துவங்குவதற்கான காரணம் என்ன வந்தது நாங்கள் முன்னாடியே படைப்பாளிகள் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்தோம் சார் படைப்பாளிகள் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்தோம் அதில் என்னாச்சு ஒரு பெரிய சண்டை வந்தது பாலு மகேந்திரா பாரதி ராஜா தலைமையில் நான் விசு எல்லாம் சேர்ந்து படைப்பாளிகள் சங்கம்னு ஆரம்பித்தோம் அதில் வந்து யார் கிரியேட்டர்ஸ் இப்போ இருபத்தி மூணு கிராஃப்ட் இருக்குது அதில் யார் கிரியேட்டருங்கிறது இப்போ எங்களோட இதில் வந்து பதினஞ்சு கிராஃப்ட் இருக்குது எங்கள் யார் கிரியேட்டர்னு ஒன்று இருக்குது இல்லையா அந்த மாதிரி கிரியேட்டர்ஸ் யார் என்ன அவங்கள வச்சு பண்ணும்போது அது இப்போ எல்லாமே ஃபார்ம் பண்ணிட்டோம் நானே கிட்டத்தட்ட அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவழித்து நிறைய டான்ஸ் அசிஸ்டன்ஸ் எல்லாம் டான்ஸ் மாஸ்டராக்கி நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஃபீல்டில் பண்ணி அப்போ என்னாச்சு லாஸ்ட் மந்தில் இது ஜெயிச்சுருவோங்கிற பயத்தில் ஃபெஃப்சி வந்து இணைஞ்சு வேண்டாம் நம்ம சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி படைப்பாளிகள் சங்கத்தில் உறுப்பினரான அத்தனை பேரையும் ஃபெஃப்சியில் உறுப்பினராக கேக்கிட்டாங்க அதற்கு பிறகு நடந்துக்கிட்டே இருக்குது நான் நான் என்ன கேட்குறேன் ஒரே ஒரு விஷயந்தான் ரோடு கடையில் ஒரு இட்லி ரெண்டு இட்லி தரமான இட்லி நல்ல சுத்தமாக சுகாதாரமான சூழ்நிலையில் இட்லி ரெண்டு இட்லி எனக்கு பத்து ரூபாய்க்கு ரெண்டு வகை சட்னியோடு கொடுக்குறாங்க அதே ரெண்டு இட்லியை ஐநூறு ரூபாய்க்கு தாஜ் ஹோட்டலில் கொடுக்குறாங்க நான் எங்கே சாப்பிட்ணுங்கிறது நான் தான் தீர்மானிக்கணும் அது என் பேக்கெட்டில் இருக்கிற பணத்தை வச்சு நானே பணம் வச்சுருக்கலாம் ஆனால் அவசரத்தில் பசிக்கும் போது நான் அங்கே போய் ரோடு கடையில் சாப்பிட்டு போகிறேன் நீ அங்கே சாப்பிடக்கூடாது இங்கே தான் நீ வந்து சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட் கிடையாது இத்தனை ஆண்டுகள் அவங்க சட்ட விரோதம் அவங்க தென்னிந்திய அமைப்பு எங்களது தமிழ்நாடு கூட்டமைப்பு ரொம்ப சிம்பிள் அவங்களுக்கு தமிழ்நாடுங்கிற அக்கறை இல்லை தென்னிந்தியான்னு வச்சுருக்காங்க ஆனால் தென்னிந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலத்தில் இருக்கிற எல்லாரும் அவங்கவுங்க மாநிலத்தின் பேரில் அமைச்சிட்டாங்க நாங்கள் தமிழ்நாடுன்னு பெருமையாக சொல்லி தமிழ்நாடின் பேரில் ஆரம்பிக்கிறோம் தமிழகம் தான் தமிழ்நாடு தான் முதலிடம்னு நம்ம முதலமைச்சர் சொல்லும்போது இந்த சினிமா இண்டஸ்ட்ரியும் தமிழ்நாடு முதலிடம்னு சொல்கிறதுக்கு உண்டான தொழிலாளர் கூட்டமைப்பு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் அவ்வளோதானே என்ன தப்பு இருக்குது அதனால் இந்த பதினாலாம் தேதி இந்த சட்டத்துக்கு புறம்பான பேரணி என்பது ஃபிஃப்சி நடத்த ஆசைப்படுறது தான் அதில் ஏதாவது அசம்பாவிதத்தை கிரியேட் பண்ணி அந்த அசம்பாவிதத்தினால் ஏற்படக்கூடிய சேதாரங்கள் அது யாருக்கு வேணால் இருக்கலாம் ஆட்களுக்கு இருக்கலாம் பொருட்களுக்கு இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் அதுக்கு காரணம் நாங்கள் தான் சொல்லி பழியை சுமத்தி அதனால ஒரு அனுதாபத்தை தேடுற முயற்சியாகத்தான் நான் இதை பார்க்குறேன் அதனால் இந்த ஊர்வலத்துக்கு அனுமதி அளிக்கக்கூடாது ஃபெஃப்சி வேணும்னா ஃபெஃப்சி ஆஃபீஸ்லேயே பண்ணிக்கிட்டோம் அவங்க ஆஃபீஸ் வாசலையே அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டோமே வேலை நிறுத்தம் தானே சந்தோஷமாக ஒரு நாளைக்கு வீட்டில் பொண்டாட்டி குழந்தைங்களோட அட்மிஷன் டைமு எப்படி ஃபீஸ் கட்டுறது எந்த காலேஜில் சேர்க்குறதுங்கிறது பார்க்கட்டுமே அது நடக்கட்டும் அவ்வளோதான் திட்டமிட்டபடியே சினிமா தொடர்பான நடைபெறும் சினிமா துறை சார்பாக ஷூட்டிங் நடக்கணும் அப்படிங்கிற நினச்சவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம் டப்பிங் வேணுங்கிறவங்க கேட்டாங்க டப்பிங் நடக்கும் ஷூட்டிங் நடக்கணும்னு கேட்டால் நாங்கள் தொழிலாளர்களை கொடுக்க போகிறோம் அவ்வளோதான் எங்கிட்ட பதினாலு கிராஃப்ட் இருக்குது அந்த பதினாலு கிராஃப்ட்டும் வரப்போகுது அன்றைக்கி உடனே நான் எடிட் பண்ண போகிறேன் அன்றைக்கே நான் வந்து உடனே பேசி உடனே நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க இன்றைக்கே டிஐ பண்ண போகிறோம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது புரிஞ்சுதான் மொதல் தமிழ்நாட்டில் மொத்தம் நாலே நாலு இது தான் இருந்தது ஜெமினி லேப் இருந்தது விஜயா வாகினி லேப் இருந்தது பிரசாத் லேப் இருந்தது இப்போ தெருவுக்கு தெரு டிஐ ஸ்டூடியோ வந்துருச்சு யாரை என்ன படம் பண்ண முடியும் டப்பிங் ஸ்டூடியோ வந்துருச்சு எனக்கு வாய்ஸ் நான் வாய்ஸ் ஆர்டிஸ்ட்னியோன்னு பத்து வருஷமாக நடத்துகிறேன் தமிழ்நாடு சின்னத்திரை நடிகர் நடிகர்கள் சங்கம்னு முப்பது வருஷமாக நான் இருக்கேன் என்ன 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 பண்ண முடியும் நான் சட்டத்துக்கு உட்பட்டு தமிழக அரசினுடைய தொழிலாளர் நலத்துறையில் பதிவு பண்ணி தானே நாங்கள் நடத்துகிறோம் இதுவும் தொழிலாளர் நலத்துறையில் பதிவு பண்ணி தானே நாங்கள் நடத்துகிறோம் அப்புறம் செல்வமணி யார் நடுவில் வந்து இதை என்னென்ன பெரிய பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு அதெல்லாம் நாளைக்கு எனக்கு ஃபெஃப்சியில் வேலை இல்லாத தொழிலாளர்கள் நாங்கள் ஆரம்பத்தில் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பணத்தை வட்டியோடு இப்போ திருப்பி கொடுனாலே ஃபெஃப்சியே இல்லாத போயிடும் அது செல்வம் பார்த்துக்கிட்டு அவங்க இருக்கிற தொழிலாளர்களை பாதுகாக்கட்டும் எங்களை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட வேண்டும் வணக்கம்